ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? புதினா சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். புதினா வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி அலசி அதையும் ஒரு பவுலில் வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, நிறையவே. அடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான பொருள், ஒரு வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடி வெங்காயமாக தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இந்த வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். நான் வந்து இது வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அடுத்து காரத்துக்கு வந்து நான் வந்து 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறது இல்லை, இன்றைக்கி பச்சை கலரில் செய்ய போகிறோம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வறுக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டே ரெண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து நான் வந்து மசாலா போட போகிறது இல்லை, ஒரே ஒரு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மல்லி, வரமல்லி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். மிளகு போட்டுக்கலாம். சோம்பு, சீரகம், தனியா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருவோம். ரொம்ப வந்து வறுக்காதீங்க, அப்படியே லைட்டாக வந்து பொன்னிறமாக ஆனால் போதும். கருக விட்றாதீங்க, கருகுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இது லாஸ்ட்டாக நம்ம வந்து போட போகிறோம். அதனால் வறுத்து போட்டோம்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் ஆகட்டும். வறுப்பட்டுடுச்சுன்னா ஒரு வாசனை வருங்க, அவ்வளோதான். வாசனை நல்லா வருது, எடுத்துடலாம். இப்போ இதை மிளகுலாம் வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ அதே எண்ணெயில் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். முதல்ல பச்சை மிளகா போட்டுப்போம். அதுலேயே வெங்காயமும் போட்டுப்போம். இது நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதனால் கண்ணாடி பதத்தில் வதக்கிடலாம். அதே ஆயிலே வதக்கிடலாம், நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்லை.
வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இதுலேயே வந்து தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக போடுங்க. வெங்காயத்துக்கு டெம்பரேச்சர் கொஞ்சம் கூட இருக்கணும். தக்காளி வந்து ஒரு நிமிஷத்தில் வதங்கிடும். அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றா போடாதீங்க, தனித்தனியாக போடுங்க. இது வதங்கின பிறகு போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. அடுத்து இதுலேயே கொத்தமல்லி போட்டுடலாம். புதினா போட்டுருவோம். புதினா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சட்னியாக தான் செய்து சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த மாதிரி கூட செய்யலாம். ஒரு முறை இந்த முறை சிக்கன் வந்து இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை கலரில் நான் வதக்கிட்டு காட்டுறேன். ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்தில் பாருங்கள், அப்படியே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு நிமிஷத்தில் வதங்கிடும். அவ்வளோதான். நம்ம சட்னி பண்ணும்போது எப்படியோ அதே மாதிரி தான். கலர் மாறக்கூடாது, பச்சை கலர்லாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதிகமாக கருப்பாக ஆகிற அளவுக்கு வதக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு இரும்பு கடாய் வச்சிடலாம். ஒரு 50 கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் பாதி போட்டு பாதி நிறுத்திடுறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நான் அது வந்து தண்ணி ஊற்றி அரைச்சதுனால கொஞ்சம் அப்படியே ஜூஸியாக இருக்குது. கட்டியாக இருந்ததுன்னா கரெக்டாக 1.5 டீஸ்பூன் போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இதிலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருவோம். மஞ்சள் தூள் வந்து எண்ணெயில் போடும்போது நல்ல கலர் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போட்ட பிறகு நம்ம சிக்கன் எடுத்து போட்டுடலாம். இந்த மஞ்சளும் அந்த பச்சை கலரும் சேரும்போது கிளி பச்சையில் நம்மளுக்கு ஒரு அழகான கலர் கிடைக்கும் சிக்கனில். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து போட்டுடலாம்.
சிக்கன் கவுச்சி நாற்றம் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா சிக்கனில் போட்டு லைட்டாக மஞ்சள்தூள் போட்டு லேசாக ஒரு பசை பிசைஞ்சிட்டு கழுவுனீங்கன்னா சிக்கனில் இருக்கிற அந்த கவுச்சி வாசனைலாம் ஃபுல்லாக போயிடும். கவுச்சே அடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இதை வந்து அப்படியே வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சிக்கனுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுப்போம். சிக்கனுக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப இது ஈஸியாக இருக்குங்க மெத்தடு. பார்க்கறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி. இது வந்து தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே வந்து நம்ம வந்து தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். சிம்மில் வச்சிடலாம். ஃபுல்லாக தீயை குறைச்சிருவோம். ஒரு ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மசாலாவை போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். அடுத்து இது நல்லா ஆறிடுச்சு. இதையும் ரெண்டு பாதியாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நான் அரைச்சிட்டு காட்டலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதையும் ஒரு பவுலில் போட்டுடலாம். இன்னொரு ஷிஃப்டாக அரைச்சிடலாம். இதையும் அரைச்சாச்சுங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ரெண்டு மசாலாவுமே நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ சிக்கனை வந்து லைட்டாக வந்து திறந்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிட்டு மறுபடியும் மூடி வச்சிருவோம். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை. எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும், தண்ணி சுண்டட்டும். அடுத்து ஃபைனலாக போடுறதுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, பாலாடை தான். பாலாடையை வந்து நல்லா வந்து நான் க்ளீனாக அடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு தான் இருக்கும். இது போட்டுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தால் போடுங்க, வீட்டில் இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைனாலும் ஓகே, போடலைனாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் மேலே ஆயிடுச்சுங்க, 6 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்க, அப்படியே ஜூஸியாக இருக்குது. சிக்கன் நல்லா வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தான் கரெக்டாக போடுற பக்குவம் இதுதான். இப்போ இந்த வந்து மிளகு மசாலா எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோங்க. வதங்கட்டும் நல்லா. 2 நிமிஷம் ஆகட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இந்த புதினாவை எடுத்து போட்டுக்கலாம். நான் எது கடைசியில் போகிறேன்னா, புதினா வந்து அதிகமாக வந்து வேக்காடு கொடுக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு அதில் உள்ள சத்து வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும். சிக்கன் சூடு இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது, புதினா போட்டு செய்யும்போது நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுறோம். ரெண்டுமே சேர்த்து டேஸ்ட்டும் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதுவும் அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், வதங்கட்டும். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வாசனை மணக்குது, சூப்பராக இருக்குது வாசனை. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நல்லா வெந்துருச்சு சிக்கனு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த சிக்கனை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதே அளவுகளோட நான் சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. காரமும் கரெக்டாக இருந்தது. அதே 7 பச்சை மிளகாவும் 1 டீஸ்பூன் மிளகு போட்டிங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும் கண்டிப்பாக. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.